bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கு Guru Vakkira peayarchi எப்படிப்பட்ட பலன்களை தரவிருக்குன்னு பார்க்கவிருக்கிறோம். அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் அவருடைய வக்ர நிலை இருக்கும். அதற்கப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறார். விருச்சிக ராசிக்கு முழுமையான சுபகிரகம் வந்து நம்மளுக்கு குரு தான். ரெண்டு ஐந்து கூடையவர். இந்த காலகட்டம் வந்து அர்த்தாஷ்டம சனியில் அல்லல் பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த குரு தான் வந்து ஏழாம் இடத்தில் வந்து கொஞ்சம் வந்து ஒரு உத்வேகத்தை கொடுத்து கொண்டிருந்தார். இந்த நேரத்துல இவரும் வந்து வக்ரமா நாங்க என்னம்மா செய்வது அப்படின்னு விருச்சிக ராசி அன்பர்கள் கேட்பது வந்து நல்லாவே தெரியுதுதான் சொல்லலாம். இந்த காலகட்டம் விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். கேந்திரத்தில் குரு வரும் பொழுது ஒன்று நான்கு ஏழு பத்து இந்த இடங்களுக்கெல்லாம் வரும் பொழுது நன்மை தீமை கலந்தே நடைபெறும். ரொம்ப தெளிவா இருக்கணும். ஏற்கனவே நம்மளுக்கு சந்திரனும் நீசம், நம்ம எப்படி இருப்போம், எமோஷனலி உச்சத்தில் இருப்போம் அப்படின்லாம். இப்ப எப்படி இருக்குன்னா தவ வாழ்க்கையை மேற்கொள்ளணும். இந்த நாலு மாத காலம் விருச்சக ராசி ரொம்ப தெளிவா ஆஹ் நல்லா ஒரு நிறுத்தி நிதானமா ஒரு தடவைக்கு நிறைய தடவை யோசனை பண்ணாலும் வந்து இங்க பிரச்சனை கிடையாது. எந்தெந்த விஷயங்களை எப்படி எடுத்துட்டு போகணுன்றதை நம்ம பார்த்துலாம். தொழிலு, பிசினஸ், கெரியரு இதெல்லாம் வந்து இருப்பதை வைத்து அப்படியே கலந்துருங்க. இதுல வந்து ஒரு பிரச்சனையும் நமக்கு வந்து ஆக போறது இல்லை. ஏன்னா சனியும் வந்து இப்ப வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார் நவம்பர் பதினைந்துக்கு மேல. நமக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நம்ம கையிருப்பு விஷயங்கள்ல கொஞ்சம் வந்து கவனம் அதிகப்படியாக தேவை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் நம்ம வந்து ஒரு முயற்சியை வந்து மேற்கொள்றோம். இப்ப வந்து ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்கள், இல்ல வந்து ஒரு குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயங்கள், அதே போல வந்து நம்ம ஒரு வீட்டுல வந்து ஒரு தேவைகளை பூர்த்தி செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆடை ஆபரண சேர்க்கை, இல்ல ஒரு வண்டி வாகன சேர்க்கை. இப்ப கணவன் வழி யாருந்தா ஆஹ் மனைவியா இருந்தா கணவன் வழி, ஆஹ் கணவனா இருந்தா மனைவி வழி, இப்பெல்லாம் விரயங்கள் வந்து நிறைய அதிகரிக்க கூடுன்னு சொல்லலாம். யாருக்கு செலவு பண்ண போறோம்? குழந்தைங்க விஷயத்துல நிறைய செலவு பண்ணுவோம். அவங்க படிப்பு, அவங்க தொழில், அவங்க திருமணம், நம்ம ஒரு பட்ஜெட் போடுவோம், அதுல ஒண்ணு சேர்ந்துரும். மனைவிக்கு தேவையில்லாம அவங்களுக்கு வந்து ஆஹ் அவங்களுடைய சொந்த வழி வரக்கூடிய உறவுகளுக்கு நம்ம வந்து செலவு செய்யறது. அதே போல அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கும்பொழுது நமக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்துடும். எப்படி வரும்னா அவங்க தே அவங்க உறவுல ஒரு திருமணம் வரும். நம்ம வந்து கொஞ்சம் பட்ஜெட் கொஞ்சம் கம்மியா சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க. உங்க உறவுக்காரங்களுக்கு செய்யும் போது நீங்க நிறைய செஞ்சீங்க, எங்க உறவுக்காரருக்கு செய்யும் போது நீங்க இப்படி செய்றீங்கன்ற ஒரு இப்படிதான் ஒரு கருத்து வேற்றுமை எல்லாம் வரும். விருச்சக ராசி இந்த காலகட்டம் உறவு சார்ந்த விஷயங்களதான் அதிக கவனம் வேணும். கணவன் மனைவி ஒற்றுமையில ரொம்ப விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. பொருளாதாரத்தை கூட நீங்க எப்படியோ சமாளிச்சிருவீங்க. உறவு சார்ந்த விஷயத்துலதான் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய வந்து முயற்சிகள் வந்து ஒரு தடவையே இதுவாகாது, நம்ம ஒரு பல முறை வந்து அதை போட வேண்டியதா இருக்கும். நோய் சார்ந்த விஷயங்கள்ல, கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமா இருந்துருங்க. தேவையில்லாத கடனை வாங்காதீங்க. குரு வக்ரமா இருக்கும்பொழுது கடன்லாம் கேட்ட இடத்துல கிடைச்சிரும். அதே போல தொழில் செய்யற இடங்கள்ல மேலதிகாரிகள், உடன் பணிபுரிபவர்கள் இவங்கெல்லாம் கொஞ்சம் வந்து அனுசரித்து செல்வது. ஏன்னா நம்மளாலதான் பிரச்சனைக்கு காரணமாகும். ஏன்னா ஒண்ணு ஆறு கூடியவங்க எந்த ஒரே ராசி அதிபதியே வரும்போது, ராசி லக்னாதிபதியே வரும்போது பெரும்பாலும் பிரச்சனைக்கு காரணம் நம்ம தான். நம்ம வா நாக்கு சும்மா இருக்காது. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு சொல்லுவோம். ஆனா இந்த காலகட்டம் ரொம்ப வார்த்தைகளை வந்து கவனமாக கையாளணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல நம்மளுடைய சிந்தனை தெரிவு வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு விஷயத்த வந்து நம்ம முடிவெடுக்கிறோம்னா அறிவுபூர்வமாக தான் முடிவெடுக்கணும். உணர்வுபூர்வமாக இந்த காலகட்டம் வந்து முடிவெடுத்துடக்கூடாது. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்குதுன்னா வந்து நம்ம பின்னாடி நம்முடைய ஏர்னிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் எப்படி நம்முடைய அந்த வருமானம் இதெல்லாம் கொஞ்சம் கேட்டுக்கொண்டு போகலாம். இவ வந்து நம்ம ஒரு அஹ் ப பசங்களே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாணவர்களுக்கெல்லாம் கல்வியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமை. எல்லாமே வந்து ஒரு நல்லதும் இருக்கும், அதுல ஒரு கெட்டதும் இருக்கும். கெட்டதுன்னு சொல்ல முடியாது, ஒரு ஸ்ட்ரகிள் சந்திப்போம். இப்ப அவங்களுக்கு வந்து நல்ல படிப்பு கிடைச்சிரும், அம்மா மூலியமா படிக்கிறதுக்கு வந்து போகலாம் செய்யலான்ற ஒரு இது வந்துரும். பைசா வந்து கிடைக்கிறது ஒரு சிலருக்கு கஷ்டமா இருக்கும். ஒரு சிலருக்கு பைசா கிடைச்சிரும், பெற்றோர்கள் சார்ந்து என்னப்பா இவ்வளவு தூரம் போகணுமான்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எல்லாமே கிடைச்சாலும் அதுல வந்து ஒரு இது இருக்கும். இப்ப ஒரு சிலர் வந்து ரிலேஷன்ஷிப்ல இருப்பாங்க, கல்யாணத்துக்கு எடுத்துட்டு போவாங்க, வீட்டுல ஒரு ரெண்டு பேர் சம்மந்தம் கிடைக்கும், ரெண்டு பேர் சம்மந்தம் கிடைக்கும். இப்படி எதுவுமே வந்து கிடைச்சாலும் ஆஹ் அது வந்து ஒரு முழு மன நிறைவோடு கிடைக்காது, ஒரு திருப்தியின்மை வந்து இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றோம். இந்த விசாக நட்சத்திரத்துல இருப்பவங்க பெரும்பாலும் அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்ப கவனமா இருங்க. அந்த கூட்டு தொழில் செய்பவர்கிட்ட அதே மாதிரி இந்த தெரியாத அறியாத விஷயங்கள்ல போய் மற்றவர் பேச்சை கேட்டு முகம் தெரியாதவர்கள் சொல்ற கேட்டோ இல்ல தெரியாத தொழிலையும் முதலீடு போட்டுறாதீங்க. குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாகவே இருங்க. இந்த அனுச நட்சத்திரம் உறவுல என்னைக்குமே ரொம்ப கவனமாகவே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அவங்களுக்கு வந்து குடும்ப உறவுகள்ல, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இதெல்லாம் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். அதே போல ஆஹ் நம்ம கேடை நட்சத்திரத்துல இருக்கிறவங்க எல்லாம் இந்த காலகட்டம் வந்து ஆஹ் பணம் சார்ந்த விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல், அதே போல ஒருத்தவங்களுக்குலாம் வந்து ஒரு கமிட்மெண்ட் ஒத்துக்கிறதுலாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். முயற்சிகள் போடுறதுல எல்லாம் வந்து கொஞ்சம் வந்து அதிகப்படியான முயற்சிகளை போட்டு நம்ம ஒவ்வொரு செயலையும் வந்து செய்து கொள்ற மாதிரி இருக்கும். அதனால இந்த நட்சத்திரக்காரர்கள்லாம் உங்களுடைய லைஃப் ஸ்டைல வந்து ஆஹ் கொஞ்சம் இந்த காலகட்டம் வந்து ஒரு நிறுத்தி நிதானமா பொறுமையா இறை வழிபாட்டை நம்ம வந்து பற்றி கொள்ளணும். நேரம் கிடைப்பவர்கள் திருச்செந்தூர் சென்று வாங்க. ஆஹ் திருச்செந்தூர் செல்ல முடியல அப்படின்றவங்க அருகில் இருக்கிற சிவாலயங்கள் சென்று வழிபடுவது ரொம்ப சிறப்பு. மெடிடேஷன் இப்ப உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். மெடிடேஷனும் தியானமும். ஒரு நாளே வந்து மௌனம் தான், தியானம் தான். ஆனா நிறைய அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறைச்சிக்கிறதுக்கு, ஏன்னா ஒரு குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு செயல் செஞ்சா கூட இது நல்லா வருமா, இதுல ஏதாவது ஒரு சாதகம் இல்லாம இருக்குமான்னு அந்த குழப்பம் நிறைய வந்து இருக்கும். அதனால உணர்வு பூர்வமா முடிவெடுக்காதீங்க, அறிவுபூர்வமாக முடிவெடுக்கணும். உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து தேவையில்லாத விரயங்கள்லாம் வச்சுட்டீங்கன்னா அது அதிகப்படியான விரயம் ஆயிடும். அதுல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. எந்த தேவை வேணுமோ அதுக்கு மட்டும் திட்டமிட்டு செலவு பண்ணுங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து நம்ம சொல்ல முடியாது. இப்ப நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு தான தர்மம் இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா இது தேவையில்லாத விரயங்கள்லாம் கட்டுப்பட்டுடும்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் ஒரு குலதெய்வ வழிபாடு வச்சிருப்பது, குலதெய்வத்துக்கு வேண்டுதல்லாம் நிவர்த்தி பண்ணுவது, இதெல்லாம் வந்து வைத்துக் கொள்ளலாம். அதே போல குடும்ப உறவுகள்கிட்ட எல்லாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் கமிட்மெண்ட், வாய் வார்த்தை, பணம் குடுக்கல் வாங்கல், இந்த விஷயங்கள் எல்லாம் நிறைய கவனமாக இருக்கணும். ஏன்னா கூட பிறந்தவங்களுக்கு தான் செஞ்சேன், குடும்ப உறவுகளுக்கு தான் கொடுத்தேன். ஏன்னா கொடுத்த அந்த பணம் வந்து இந்த காலகட்டம் வந்து நம்மளுக்கு திரும்பி வராது. அப்புறம் கொடுத்து வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கெட்ட பேர் வர்றதை விட கொடுக்காம இருக்கிறதே ரொம்ப சிறப்பு. இல்ல ஒரு இக்கட்டான சூழ்நிலை அப்படின்னும் போது நம்ம கொடுக்கலாம். அது என்ன தேவைன்றதை பார்த்து அதுக்கேற்றாற் போல நீங்க வந்து அந்த சூழலுக்கு ஏற்றாற் போல உங்க நிலைக்கு ஏற்றாற் போல முடிவெடுத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. பணத்தை விருச்சிகராசியை பொறுத்த வரைக்கும் பணத்தையும் உங்களுடைய ஆஹ் உடல் ஆரோக்கியத்தையும் இந்த காலகட்டம் வந்து நிறைய பத்திரமா பார்த்துக்கணும். அதே போல வாய் வார்த்தைகளில் கவனம், இதுதான் உங்களுக்கு இங்க வந்து திருப்பி திருப்பி வலியுறுத்தி கொண்டிருக்கு. விருச்சிக ராசிக்கு இந்த குரு வந்து வக்ரமா இருக்கிறாரு அப்படின்னா ரொம்ப வந்து நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்காது. அப்படியே மைல்டா வந்து நம்ம ஒரு சாதகமான பலனையும் நம்ம சந்திச்சுட்டு வந்துடலாம். இப்ப குருவும் வக்ரமா இல்ல, தசாபுத்தியும் சிறப்பு இல்லைன்றவங்க ரொம்ப அதி கவனமாக கடந்து வந்து விட வேண்டும். இந்த குரு வக்ர காலத்தில் நம்ம வந்து சிறப்பான பலன்களை பெற்றுக் கொள்வதற்கு வியாழந்தோறும் நம்ம வந்து குரு பகவானுக்கு மூன்று நெய் தீபமோ நல்ல நெய் தீபமோ ஏற்றி கொண்டக்கடலையை வந்து நம்ம பிரசாதமாக விநியோகிக்கும் பொழுதும், இல்ல மஞ்சள் நிற ஆடை வஸ்திரம் அவருக்கு மஞ்சள் நிற மலர்களை, குருநாளே நம்மளோட பெரியவர்கள் தான். பெரியவர்களுக்கிட்ட நல்ல ஒரு மதிப்பு மரியாதையோட நம்ம நடந்து கொள்ளும் பொழுது சித்தர் ஜீவசமாதி வழிபாடு, அதே போல மகான்களுடைய வழிபாடு வைத்துக் கொள்ளும் பொழுது இந்த குரு வக்ர பெயர்ச்சி, இந்த குருவால வந்து நம்மளுக்கு நன்மைகள் நடைபெறும். இல்ல ஒரு சாதகம் இல்லாத சூழல்கள்லாம் நம்ம எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தையும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குருன்னும் பொழுது நம்ம வாழ்க்கையை வந்து இவராலதான் எனக்கு வழிகாட்டினாரு, இவராலதான் என்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு மேன்மை அடைந்தது அப்படின்னு சொல்றீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சர்ப்ரைஸ் பண்றது, அவங்க வாழ்க்கை கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வது, அவங்களை சர்ப்ரைஸ் பண்ணுவது, நல்லா வந்து வந்து ஒரு ஞான ஞான வழியில இருப்பாங்க இல்லையா இந்த ஆன்மீகவாதிகள், அதே போல இந்த இந்த சன்னியாசிகள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் நீங்க ஆடை தானம் எல்லாம் பண்ணலாம். ஒரு ஜோதிடம் சொல்பவர்களுக்கு, ஒரு மத குருமார்களுக்கு, அதாவது பெரியவங்க நினைக்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்களை வந்து ஆஹ் வழிபாடு பண்ண, அதாவது மதித்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ரொம்ப விசேஷம். நல்லா கேட்டுக்கோங்க, வயதான தாய் தந்தையர்களை வந்து பராமரிப்பது, அவங்களை பார்த்துக் கொள்வதெல்லாம் விருத்த சம்ரக்ஷணம் பேர். விருத்த சம்ரக்ஷணம் வந்து ஒரு நூறு பசுமாடுகளை வந்து பாதுகாக்க புண்ணியம் கிடைக்கும். அப்ப நம்ம வீட்டுல வயதான பெற்றோர்கள்லாம் இப்ப எடுத்துட்டு போய் முதியோர் இல்லத்துக்கெல்லாம் சேர்த்துறோம் பாருங்க. அந்த மாதிரி யாரும் தயவு செய்து சேர்த்துறாதீங்க. சனினாலே வயதில் மூத்தவர்கள் தான். ஒரு நிலையான செல்வ செழிப்பு வருமானம் இதெல்லாம் கொடுக்கணும்னா அவர் தான். குருன்னாலும் வயதான பெரியவர்கள் தான். சனியுடைய நன்மையையும் குருவுடைய பரிபூர்ண இதையும் கொடுக்கணும்னா வயதானவர்களை வந்து நம்ம முதல் பேணி காக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே போல குருனாலே ஐந்துல இருந்து பதினோரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், இந்த பதினோரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த தான தர்மங்கள் நிறைய பண்ணுங்க. பெற்றோர் இல்லாமல் ஆதரவு இல்லாமல் இருக்க குழந்தைகளுக்கு அந்த அன்னதானம் செய்வது இல்ல அந்த ஆசிரமங்களுக்கு அவங்களெல்லாம் சொல்லக்கூடாது. அவங்களாம் இறைவனின் குழந்தைகள் தான் சொல்லணும். அவங்கள அந்த அனாதைகள்லாம் நம்ம சொல்லக்கூடாது. இறைவனின் குழந்தைகள் கிட்ட நம்ம நிறைய வந்து அவங்களுக்கு ஒரு படிக்கிறதுக்கு ஒரு நோட் புக்கு, பேனா, பென்சில், அவங்களுக்கு வந்து ஒரு வஸ்திர தானம், யூனிஃபார்மு, அதே போல அவங்களுக்கு ஒரு ஃபீஸ் கட்டுவது, நோட் புக்கு, பேனா, பென்சில் சொன்ன மாதிரி வாங்கி கொடுப்பது. ஏன்னா குருனாலே பேரறிவாளன். அதனால நம்ம அவங்க அறிவு வளர்றதுக்கு தேவையான உதவிகளை செய்யும் பொழுது இந்த குருவானவர் நமக்கு இன்னும் வந்து சிறப்பான பலன்களை வந்து நம்மளுக்கு நிறைய வாரி வழங்குவார் இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்மளுக்கு சாதகமா இருந்தா இன்னும் நிறைய பலன்களை கொடுக்க போறாரு. அவரே வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து சாதகம் இல்லாம இருந்தா அந்த காலத்தில் கடந்து வரக்கூடிய தைரியத்தையும் கொடுக்க போறாரு. அதனால குருவுக்கான இந்த எளிமையான வழிபாடு, இந்த குழந்தைகளுக்கு செய்யறது, நம்ம மற்றவர்களுக்கு செய்யறதுலாம் நேரடியாக சென்றடையும். இதெல்லாம் சாத்வீக பரிகாரம், உடனே வந்து வேலை செய்யக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த குரு வக்ர பயிற்சியிலையும் நீங்க சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.